மற்ற எல்லா நடிகர்களும் என்னுடைய தம்பிகள் குறிப்பாக அவர்கள் சசிகுமார் அவர்கள் நான் மிகவும் நேசிக்கிற இயக்குனர் அருமை தம்பி வெற்றிமாறன் அவர்கள் எல்லாம் நான் போது வேண்டாம்னு சொல்லாமல் என்ன ஏற்றுக்கிட்டதுக்கு ரெண்டாவது நன்றி ஏன்னால் நான் என்ன நடிப்பேன் நான் உங்களுக்கு யாருன்னு தெரியாது நான் அப்பப்போ பழங்களில் சின்ன சின்ன ஒரு கேரக்டர்ஸில் முகத்தை காட்டியிருக்கேன் ரசர்களுக்கு நல்ல திடீர்னு திடீர்னு ஒரு நாள் கூப்பிடுவாங்க என்ன பண்ணுறன்னே தெரியாது அப்புறம் எல்லாம் பார்த்தவங்க மதுரை பாஷையில் பிச்சோ இருக்கிறாங்க அப்புறம் தம்பி சொன்னார் நம்ம அண்ணே இப்படி எப்படி கண்ணே எனக்கு தெரிஞ்ச பாஷையில் ஒன்று பேசிட்டு போயிடுறேன் கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க நேச்சுரலாக இருக்குது மந்திரி கேரக்டர் தானே பெரும்பாலும் கோயம்புத்தூர் மந்திரி கொஞ்சம் ரீச் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னேன் அப்புறம் துரை செந்தில் குமார் வந்து முழு நம்பிக்கையோட அவருடைய நான் இப்படிப்பட்ட ஒரு அழகான ஸ்கிரிப்ட் இருக்குன்னு நான் கடைசியில் டப்பிங்கில் தான் பார்த்தேன் ஒரு எக்ஸ்ட்ராடியான ஸ்கிரிப்டு அது வெற்றி மாறும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தில் இந்த படம் வந்து நடந்தது வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு வெற்றி உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த ரெண்டு பேர்த்தி பார்த்தா எனக்கு புராணியாக இருக்கேன் துரை செந்திலையும் வெற்றியும் ஒரு குருநாதரை நான் எப்போதும் மறக்காமல் பூஜித்து அவர்களை போற்றும் போது அந்த மாணாக்கர்கள் எப்போதும் தோல்விட்டதே விட்டதே கிடையாது உலகத்திலேயே உயர்ந்த ஒரு பண்பு என்னன்னா நம்ம குருநாதர்களை நேசிக்கிறது ஒரு துறை வெற்றி சொல்லியிருக்கார் ஒரு பேட்டியில் நான் ஸ்கிராப் பண்ணும்போது பார்த்தேன் துரை வந்து பால்மகேந்திர சார் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஸ்டேஜில் கூட அவரை குளிப்பாட்டுறதுலேருந்து அவரை அரவணைச்சு கடைசி வரையும் பார்த்துக்கிட்டான் தம்பின்னு ஸோ அவருடைய ஆசீர்வாதம் தான் இந்த படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய நம்ம எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் எவ்வளவு சக்ஸஸ் பண்ணுன்றது முக்கியம் நம்ம எத்தனை பேருக்கு உதாரணமாக இருக்கிறோம்ன்றதுதான் முக்கியம் அந்த வகையில் சும்மா காமெடியாக அப்படி இப்படி தெரிஞ்சிட்டு இருந்த ஒரு தம்பியை கூப்பிட்டு வந்து அதுவும் தான் சொல்லியிருக்காரு ரெண்டு மூணு தடவை தான் நான் பார்த்துருக்கேன் சூரிய ஆனால் கூப்பிட்டு வச்சு சூரிய வச்சு பண்ணாரு இருப்பாருங்க தமிழகமே திரும்பி பார்க்குற மாதிரி உலக தமிழ் உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி விடுதலை என்ற ஒரு படத்தில் அவரை ஒரு அசத்தனான கதாபாத்திரத்தை கொடுத்து நடிக்க வச்ச திருப்பியும் அந்த நன்றி வெற்றி தான சேரும் அந்த பயம் வந்து நம்ம அண்ணன் பெண்மாரே அந்த பயத்திலேயே வந்து நம்ம கரெக்டாக தனியாகணும் என்ற பயம் வந்து ஒவ்வொரு நாளும் செந்தில் கிட்ட இருந்திருக்கும் போல இருக்கு அதை அற்புதமா வெற்றிமாரனுடைய படத்தினுடைய பெயரை கெடுக்காம ஒரு படத்தை நான் எடுத்தால் போதும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்க அதில் இந்த வெற்றியில மாறும் அளவுக்கு நீங்களும் ஜெயிச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்லை ஒரு நட்புக்குன்னு ஒரு உதாரணம் நட்பு இல்லையா தெரியப்படும் நம்ம நண்பர்கள் சொல்லிக்கிறோம் சினிமாவில நிறைய போலி நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க பிரச்சனை வரும்போது காண முடியாது நிறைய பேர் வெற்றிக்கு பின்னாடி நம்ம பேண்ட ஏறி சவாரி பண்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படி சவாரி பண்றவங்க எல்லாம் நம்ம தோத்து நிற்கும் போது நம்ம மேல சவாரி பண்ணிட்டு ஓடிட்டு இருப்பாங்க இன்னொரு குதிரை மேல ஏறி சவாரி பண்ணி போயிட்டே இருப்பாங்க நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் அதையெல்லாம் பார்க்காம சூரிக்காக நான் எது வேணாலும் செய்வேன்னு சொல்லி கூட நின்று அந்த கதாபாத்திரம் என்னதாக இருந்தாலும் சரி பட் ஒரு ஒரு கேரக்டர் நடுவில் செத்து போகுது அந்த கேரக்டர்லாம் ஒரு ஹீரோவாக நடித்தவர் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணாமே சூரிக்காக நான் செய்வேன் அப்படின்னு உறுதிமொழியோடு நம்ம சசிகுமார் அவர்கள் மிக அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்டர்னரி பர்ஃபார்மன்ஸ் நான் உண்மையுமே கண் கலங்கிட்டேன் நான் வந்து பொய்க்கா பொய்யெல்லாம் சொல்லினேன் ரொம்ப அருமையாக பண்ணிங்க அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து பல்வேறு இடங்கள் பல நாட்கள் பகல் தயாரிப்பாளர் நான் மூஞ்சியே பார்க்கல நான் வந்திருக்கேன்னா அவர் இது காண போடுவார் ஏ எனக்கு எவ்வளோ சம்பளம் தருவேன் அப்படின்னா அவர் இது தரப்போகிறாரு சரி பரவாயில்ல விடு அதை தேடிக்கிட்டே இருக்க ஆனால் இங்கே பிரம்மாண்டமாக எத்தனை கூப்பிட்டு அந்த கோயில் எல்லாம் கும்பகோணத்தில் எடுக்கும்போது அசந்துட்டேன் நான் ஸோ எக்ஸ்ட்ராடினரி நீங்கள் எதுவும் கவலைப்படாமல் உங்கள் நண்பருக்காக சூரியசாலைக்காக நீங்கள் கூட தோல் கொடுத்து நின்றேன் அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் அதே மாதிரி ஒளிப்பையாளர் நான் ஜாஸ்தி பேசுனாங்க நான் தான் பேசி ஆகணும் ஏன்னா நீங்கள் பேசுகிறத விட நான் பேசுனா தான் வேல்யூ ஏன்னா எனக்கு ஜாஸ்தி நாளில் அஞ்சே நாள் தான் நடித்தேன் இன்னொரு ரெண்டு நாள் எடுத்துட்டு இருந்தப்பான வேண சார் போதுன்ட்டார் இங்கே நடிப்பு இதோட அப்புறம் பார்த்தா கேமராமேன் வந்து சொல்லவே முடியாது ஒரு ட்ரோனை கிரியேட் பண்ணியிருக்கா பாருங்க ஐயோ எக்ஸ்டார் எக்ஸ்ட்ரமரி பர்ஃபார்மன்ஸ் ஏன்னா ஒரு ரெண்டாவது ரெண்டு விஷயம் ஏன்னா ஒரு கதையை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கதை கலம் என்ன அது நடக்கிற இடம் என்ன அதனுடைய ரெட்டட் ஃபார்மேட் என்ன அந்த வில்லேஜ் கதாபாத்திரங்களுடைய ரெக்கட் மெஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு டோன் கொண்டாடத்தான் இருப்பார் கிரேட் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைப்பற்றி ஏன்னா இதெல்லாம் ஒன்றும் அதுக்கு நினைக்கணும் சாதாரண இல்லை சும்மா லைட்டு வச்சு அங்கே லைட்டு வச்சு கூட ப்ரைட்டை எடுக்கிறது எவ்வளவு மேலே நீ கேமராவில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும் ஆனால் அந்த டோனை கிரியேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணி ஆர்ட் டைரக்டர் அதே மாதிரி அந்த டோனுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கர்மஸ்க்கு தகுந்த மாதிரி வீடு வாசல் அந்த இதெல்லாம் செட் பண்ணி கிரேட் ஜாப் ஸோ ஒரு படத்துக்கு இத்தனையும் தேவைப்படுது ஒரு நல்ல திரைக்கதை ஒரு நல்ல அம்சம் அந்த மகாபாரத்தை மேற்றை உடைக்கிற மாதிரி ஒரு மேட்டமாக இப்போதான் சொன்னேன் செந்தில்கிட்ட ஒரு வித்தியாசமான அதாவது செஞ்சோற்று கடனாக இல்லை நியாயம்மா தர்மம்மா அப்படின்னு பார்த்தா செஞ்சோட்டு கடனுக்காக தர்மம் என்னான்னா இந்த நியாயத்து பக்கம் இந்த கௌதம் கதாபாத்திரம் நம்ம சூரி நின்னார் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அதுதான் இந்த படம் அதை வெலுவாக நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அடுத்த படம் பண்ணும்போது இதை விட உங்களை நிறைய எதிர்பார்ப்பாங்க அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும் என்பதை அன்போடு தெரிவித்துக்கொள்கிறேன் எனக்கும் வாய்ப்பளித்து நானும் ஏதோ கொஞ்சம் நடிக்க தெரியும் என்பதை காண்பித்த உங்கள் அனைவருக்கும் எனக்கு மனமார்க நன்றி அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி என் கண்ணிகை பத்திரிகை நண்பர்கள் பிரமாதமாக எழுதினீங்க யாரையும் குறை சொல்லாமல் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை பற்றியும் அழகாக விளக்கமாக ஒரு கதையை அவ்வளோ உள்வாங்கி ஒரு விமர்சனத்தை உள்வாங்கி எழுதின விமர்சனங்களை இந்த படத்தில் தான் ரொம்ப நாளைக்கு பின்னாடி பார்த்தேன் அதில் ஒரு ரெண்டு வரி என்னை பற்றியும் எழுதுறதுக்கு மனமார்ந்த நன்றி அடுத்தது நாலு வரி ஆறு வரி எழுதுகிற அளவுக்கு நாம பயத்தோட மதிப்பு என்பது வாழ்த்து கொடுக்குற பெரும் தலைகள்லாம் இருக்கும்போது நாம எங்க நன்றி வாழ்த்துகள் உங்களுக்கு தான் நன்றி உங்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக இந்த விழா சிறப்பாக எடுத்து கொண்டிருக்கிறார்கள் வாழ்த்துகள் அனைவருக்கும்